பாலமூர்னு ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தோட பெரியவர் ராமையா, அவரோட மனைவி லட்சம்மா. கிராமத்துல எல்லாரும் ஒன்னா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா எல்லாருக்குமே கொஞ்சம் அறிவு, புத்திசாலித்தனம் கம்மி. அந்த கிராமத்துல ரங்கராஜுன்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் மட்டும் ரொம்ப ரொம்ப புத்திசாலியானவர்.
என்னையா சோமையா, எப்படி இருக்க? அப்புறம் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? என்னங்கண்ணா, எல்லாம் நல்லபடியா தான் போயிட்டு இருக்கு. வழக்கம் போல தான் எல்லாம். சந்தோஷம் சோமையா. எது எப்படி இருந்தாலும் நம்ம ஊர் மக்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்கப்பா. ஆமாங்கண்ணே, ஆமா. ஆனா நம்ம மக்களுக்கு புத்திசாலித்தனம் தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு. யாரு என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிடுறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம ஏதாவது வேலைய ஆரம்பிச்சுட்டு
பாதியில விட்டுறாங்க
ஆமாங்கண்ணா, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் எல்லாரும் மாறிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். <laughs> சரிப்பா, என்னைக்கு மாறுவாங்களோ என்னவோ தெரியல. அது சரி, நீ ஏதோ வேலையா போற மாதிரி இருக்கு, போயிட்டு வா.
அப்படின்னு சொல்லிட்டு ராமையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அவர் கிளம்பி போனதுக்கு அப்புறமா சோமையா தனக்கு தானே இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டான்
இந்த ராமையா அண்ணன் என்னவோ பெரிய அறிவாளின்னு மனசுல நினப்பு போல. இவரு மத்தவங்கள பத்தி பேசுறாரு. என்ன மனுஷங்களோ
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது ராம்பாபு எதிர்ல வந்தாரு.
என்னடா சோமையா, என்னாச்சு? தனக்கு தானே ஏதோ பேசிட்டு வர்ற மாதிரி இருக்கு. அது ஒண்ணும் இல்லைங்கண்ணே, ராமையா அண்ணன்ட்ட பேசிட்டு வர்றேன். <laughs> என்ன சொல்லிட்டு போறாரு அந்த புத்திசாலி ராமையா? அப்பா, சரியா சொல்றடா நீ. அந்த ஆளுக்கு மகா புத்திசாலின்னு தான் நினப்பு. இப்ப வரைக்கும் அவரோட புத்தி என்ன லட்சணம் நம்ம பார்க்கல. அது தெரிஞ்ச கதை தானே. இன்னைக்கு என்னாச்சு புதுசா என்ன சொன்னாரு? அதுவா, இந்த ஊர் மக்கள்லாம் என்னைக்குதான் மாறுவாங்களோ, என்னைக்குதான் அவங்களுக்கு புத்திசாலித்தனம் வருமோன்னு சொல்லிட்டு போறாரு. <laughs> நல்ல கதை. யாரு எதை சொல்றதுன்னு விவஸ்தையே இல்லாம தான் போயிடுச்சு. ஆமாடா, அந்த ஆளு என்னைக்கு மாறுவாரோ என்னமோ. சரி, அவரை பத்தி இப்ப நமக்கு என்ன, நம்ம வேலைய பாப்போம்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ராம்பாபுவும் கிளம்பி போறாரு. கிராமத்துல இருக்கிறவங்க அவங்க அவங்க வேலையில மூழ்கி இருக்காங்க. ஆனா கிராமத்துல நடக்கிற சில சம்பவங்களால அவங்களோட அறிவின்மை அப்பப்ப வெளிவந்துட்டு தான் இருந்துச்சு. ஒரு நாள் பகல்ல கிராமத்துக்கு நடுவுல உள்ள ஒரு சந்தையில ஒரு சில பேரு விவாதத்துல மூழ்கி இருந்தாங்க. அப்போ அந்த ஊர் ரங்கராஜு இப்படி சொன்னாரு.
டே கங்கையா, பக்கத்து ஊர்ல புளியம்பழங்கட்டுக்கு ரெண்டு ரூபா அதிகமா வச்சு வித்துட்டு இருக்காங்களாம், உனக்கு தெரியுமா? ஐயோ, அவ்ளோ அதிகமா வச்சு விக்கிறாங்களா? நம்ம ஊர்ல நாலு கட்டு ஒரு ரூபாய்க்கு விக்கிறோம் இல்லையா?
ஆமா ஆமா, நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் ரொம்ப புத்திசாலிங்க இல்லையா? அதேதான், நம்ம முன்னேறாம இருக்கிறதுக்கு காரணம் இப்படி புத்திசாலித்தனம் இல்லாததுதான், வேற எதுவும் இல்ல.
அப்ப ராமையாவோட மனைவி லட்சம்மா அங்க வந்தா. ஏங்க, என்னங்க இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு, இன்னும் நீங்க வீட்டுக்கு வரல?
அதுவா, ஏதோ அப்படியே பேசிட்டே இருந்தோம், நேரம் போனதே தெரியல.
வெயில் இப்படி சுள்ளுன்னு உரைக்குது, சாப்பிட கூட வீட்டுக்கு வராம அப்படி என்னங்க பேச்சு?
அது ஒண்ணும் இல்லம்மா, பக்கத்து ஊர்ல புளியம்பழம் ஒரு கட்டுக்கு ரெண்டு ரூபாய் அதிகமா வச்சு விக்கிறாங்களாம். நம்ம ஊர்ல நாலு கட்டு ஒரு ரூபாய்க்குல வித்துட்டு இருக்கோம்.
ஐயையோ, அப்ப நம்ம ஊர்க்காரங்களுக்கு எவ்ளோ நஷ்டம். ஆனா நம்ம ஊர்க்காரங்களும் மோசம் பண்றாங்க. என்னாச்சுமா அப்படி? ஆ, நானும் முந்தா நேத்து சந்தைக்கு போனேனா, அங்க ஒரு கூட மாம்பழம் அஞ்சு ரூபாதான் சொன்னான். சரின்னு யோசிக்காம நானும் வாங்கிட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா உள்ள எல்லாமே அழுகல், ஒரே புழு. சும்மா ஒரு நாலு நல்ல பழங்களை மேல வச்சு மத்தது கெட்ட பழமா வச்சு ஏமாத்திட்டான்.
ஐயோ, இப்படி யோசிக்காம வாங்கிட்டு வந்தா எப்படிங்கம்மா? கொஞ்சமாவது யோசிச்சிருக்க வேண்டாமா? அந்த புத்தியிலா இவளுக்கு எங்கப்பா இருக்கு?
ஐயோ, இவருக்கு அப்படியே கூட கூடையா அறிவு இருக்கிற மாதிரி தான். வாங்க வாங்க, வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க.
ஆ ஆ, சரி சரி. ஆ ரங்கராஜு, நான் போயிட்டு வரேன்ப்பா.
அப்படி எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ரங்கராஜு மட்டும் வீட்டுக்கு வந்தாலும் கூட ஊர் மக்களை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருந்தாரு. இவங்களுக்கெல்லாம் எப்ப புத்தி வருமோ என்னமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்ப அவரோட மனைவி காந்தம்மா, அட என்னங்க ஒரேடியா மண்டைய போட்டு உடைச்சிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம ஊர் மக்களுக்கெல்லாம் எப்பதான் புத்தி வருமோ என்னமோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
அவங்க எப்படி போனா நமக்கு என்னங்க?
அது என்ன காந்தம் அந்த மாதிரி சொல்லிட்ட? ஊர்ல இருக்கிற எல்லாரும் புத்திசாலித்தனமா இருந்தா தானம்மா நம்ம கிராமமும் முன்னேறும்.
சரிதான், நீங்க சொல்றதெல்லாம் சரின்னே வச்சுப்போம். ஆனா அவங்க மாறவே இல்லைன்னா அதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும்?
செய்யணும் காந்தம், ஏதோ ஒண்ணு செஞ்சே ஆகணும். இல்லைன்னா நம்ம ஊரு என்னைக்குமே முன்னேறவே முன்னேறாது.
சரி, நல்லா செய்யுங்க, இப்ப வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சாப்பாடு பரிமாறுறா. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கூட அவர் மனசு முழுக்க அந்த ஊர்க்காரங்கள பத்தியே தான் நினைச்சிட்டு இருந்தாரு. அன்னைக்கு சாயங்காலமே ரங்கராஜு ஊர் பெரியவர் ராமையா வீட்டுக்கு போய் அங்க ஒரு யோசனை சொன்னாரு.
ஐயா, நம்ம ஊரை முன்னேத்துறதுக்காக என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு. அது என்ன ரங்கராஜு, சொல்லு. நீ ரொம்ப புத்திசாலி, நீ என்ன சொல்றியோ அதை கேக்குறோம். நம்ம ஊர்ல ஒவ்வொரு வாரமும் ஒரு சின்ன பாடசாலை மாதிரி ஏற்பாடு பண்ணலாம். அதுல மக்களுக்கு தேவையான ஏதோ ஒன்ன பத்தி நம்ம பேசலாம்.
இது நல்ல யோசனையா இருக்கே, பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லாம பெரியவங்களுக்கும் இது உபயோகப்படுமே.
உதாரணத்துக்கு முதல் வாரம் சந்தையில எப்படி பொருட்கள் வாங்கணும், எப்படி லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கலாம். ரெண்டாவது வாரம் பயிர்கள் எப்படி பராமரிக்கணும், விதைகள் எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி கொடுக்கலாம். இது நல்ல யோசனைதான் ரங்கராஜு, நீ செயல்படுத்து. இப்ப வரைக்கும் நம்ம ஊர் மக்கள் யாரு என்ன சொன்னாலும் அப்படியே நம்புறாங்க. இனியாவது கொஞ்சம் புத்தி வந்து நம்மளும் நல்லா இருப்போமே.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. நீங்க இவ்ளோ சீக்கிரம் இதுக்கு ஒத்துக்குவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. நீ எங்களுக்காக இவ்ளோலாம் யோசிக்கும் போது உனக்கு நாங்க உதவி பண்ணலைன்னா எப்படி சொல்லு? சரிங்கய்யா, நானும் இத பத்தி நல்லா யோசிச்சு ஒரு நல்ல திட்டமா போட்டுட்டு வரேன்.
கொஞ்ச நாட்கள் கழிச்சு முதல் வகுப்பு ஆரம்பமாச்சு. அந்த முதல் வகுப்புல ஊர் மொத்தமும் சின்ன பிள்ளை மாதிரி உட்கார்ந்து ரங்கராஜு சொல்றத கேட்டுட்டு இருந்துச்சு. ரங்கராஜு அவங்க கிட்ட
ஊர் ஜனங்களே, பக்கத்து ஊர் மக்கள் ஏதாவது சொன்னாங்கன்னா அத உடனே நம்பாம கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இது உண்மைதானா, இது சரியா இருக்குமான்னு. அப்ப சோமையா சின்னதா சிரிச்சு, <laughs> சரிதான் ரங்கராஜு அண்ணா, போன வாரம் நம்ம ஊருக்கு ஒருத்தன் வந்தான். வந்து நாங்க நாய்ப்பால் எல்லாம் வாங்கிக்கிறோம்னு சொன்னான். அத நம்பி நானும் நம்ம செல்ல நாய்க்கு புல்லெல்லாம் போட்டு பார்த்தேன்.
<laughs>
என்னடா சோமையா, இவ்ளோ முட்டாளாவாடா இருப்ப? நாய்ப்பால எவன்டா வாங்குவான்?
அப்படின்னு சொன்னாரு ராமையா. போதும் போதும், நீங்க ரொம்ப அறிவாளி மாதிரி அவரை சொல்றீங்க அப்படின்னு சொன்னா லட்சம்மா.
அப்படியா? அப்போ இவர் என்ன பண்ணாரு அத்த?
நீ நாய்ப்பால விக்கலாம்னு நினைச்சு அதுக்கு புல்லுதான் வச்ச. ஆனா இவர் என்ன பண்ணாரு தெரியுமா? கழுத பாலை விக்கலான்னு யாரோ சொன்னாங்கன்னு பணம் கொடுத்து கடைசி அவன் ஒரு பன்னிய கொடுத்துட்டான்.
பன்னியா? நானே பரவாயில்ல, நீங்க என்ன இப்படி? ஆ சரி சரி, அதுக்கு தானடா இங்க வந்து நம்ம பாடம் கத்துக்கிட்டு இருக்கோம். சரி சரி, இனிமே இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சுன்னா முதல்ல நல்லா யோசிங்க. எது உண்மைன்னு தெரிஞ்சுக்க நிறைய கேள்வி கேளுங்க, புரிஞ்சுதா? ஆ சரிப்பா ரங்கராஜு.
ரங்கராஜு பாடம் சொல்லி கொடுத்துட்டே இருந்தாரு. அப்ப அந்த ஊர்ல இருக்கிற ரங்கம்மான்னு ஒரு பொண்ணு அவளுக்கு நடந்த ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சா. அது என்னன்னா, ஐயா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு பந்தல் போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு மந்திரவாதி ஒருத்தர் வந்தாரு. அவரு சொன்னாரு பந்தல் போட்டா வீட்டுக்கு தனலட்சுமி வரும்னு. நாங்களும் நாலு நாளா சாப்பாடு தூக்கம் இல்லாம அந்த வேலையிலேயே தான் இருந்தோம்.
பாத்தீங்களா, இது எவ்ளோ பெரிய முட்டாள்தனமா இருக்கு. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா ஒரு தடவை யோசிங்க, இது நடக்குமா சாத்தியமா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசிச்சு பார்க்கணும், அப்புறம் முடிவெடுக்கணும். சரிப்பா ரங்கராஜு, இதுக்கப்புறம் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா நாங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிக்கிறோம்.
அப்படியே கொஞ்ச நாட்கள்ல அந்த ஊர்ல மாற்றங்கள் வந்துச்சு. ரங்கராஜுவும் அதை கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தாரு. ரங்கம்மா இப்போ சரியான விலைக்கு காய்கறிகள் விக்கறாங்க. அதோட ராமையா விதைகள் எல்லாம் வாங்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அதோட தரத்தை சோதிச்சு பாக்குறாரு. ஒரு நாள் ரங்கராஜு எல்லார்கிட்டயும் இப்படி சொன்னாரு.
பாத்தீங்களா, நம்ம ஊர்ல இப்போ பிள்ளைங்க கூட ரொம்ப புத்திசாலி ஆயிட்டாங்க.
ஆமா ரங்கராஜு, இதெல்லாம் உன்னாலதான் நடந்துச்சு. ஆமா, நீங்க தான் எங்க எல்லாருக்கும் முன்னுதாரணமா இருக்கிறீங்க அண்ணா. உங்க முயற்சியால தான் இவ்ளோ மாற்றங்கள் வந்திருக்கு. அப்படி அவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது அந்த ஊருக்கு ஒரு நகை வியாபாரி வந்தாரு.
அம்மா, பாக்குறீங்களா எவ்ளோ பள பளன்னு இருக்குன்னு? இருபத்தி ரெண்டு கேரட்ல சுத்தமான தங்கத்துல பண்ணுன ஹாரம்.
அப்படியா?
அட ஆமாமா, உங்களுக்கு இந்த ஹாரம் ரொம்ப ரொம்ப பொருத்தமா இருக்கும், எடுத்துக்கோங்க.
அ இத வாங்குற அளவுக்கு என்கிட்ட பணம்லாம் இல்லப்பா, எனக்கு வேண்டாம்.
அட என்னம்மா, இது அவ்ளோ விலை உயர்ந்ததெல்லாம் இல்ல, வெறும் இருநூறு ரூபாய் தான்.
இது என்னடா இது, இருபத்தி ரெண்டு கேரட்ல வர தங்க ஹாரம் வெறும் இருநூறு ரூபாயா? எங்க காட்டு அப்படின்னு சொல்லி அந்த நெக்லஸ கையில எடுத்து பார்த்தாங்க லட்சம்மா. கொஞ்ச நேரம் பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு அது போலி அப்படின்னு சொல்லி. உடனே லட்சம்மா இப்படி சொன்னாங்க, ஏண்டா திருட்டு பயல, எங்களெல்லாம் முட்டாள்னு நினைச்சியா? எங்களையே ஏமாத்தலாம்னு நினைச்சிட்டியா?
அட என்ன திடீர்னாச்சு?
அட ஆமாங்க, இது போலியான நகை, வேணும்னா பாருங்க, இதோட மதிப்பு ஐம்பது ரூபா கூட வராது.
அட திருட்டு ராஸ்கல், ஊர்ல இருக்கிற எல்லாரையும் ஏமாத்தலான்னு பாத்தியா? இவனுக்கு சரியான பாடம் புகட்டணும்.
அங்க இருந்த எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்தை எடுத்து சொன்னாரு ராமையா. அங்க இருந்த ஊர் மக்கள் எல்லாரும் அந்த நகை வியாபாரிய நல்ல நைய புடைச்சு அனுப்புனாங்க. அந்த நேரத்துல ரங்கராஜு ஊர் மக்கள் கிட்ட இப்படி சொன்னாரு.
இப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாரோ வந்து சொன்ன உடனே நம்பாம அதோட உண்மை தன்மை என்ன அப்படின்னு யோசிச்சிருக்கீங்க.
இங்க கத்து கொடுத்த பாடம் வீணா போகாதுன்ன.
புத்திசாலித்தனங்கிறது பிறவியில தான் வரணுங்கிறது கிடையாது, பயிற்சியில கூட வரலாம். நம்ம முயற்சி பண்ணா இந்த கிராமத்தை நம்ம ரொம்ப ரொம்ப புத்திசாலியான கிராமமா மாத்தலாம். சரியா சொன்னப்பா ரங்கராஜு. இதுக்கப்புறம் பாலமோருங்கிற பேரை எங்க கேள்விப்பட்டாலும் ரொம்ப புத்திசாலியான கிராமங்கிற பேர் தான் இருக்கும். எனக்கு வேணுங்கிறதும் அதுதான். எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அண்ணா, என்ன பாராட்ட மாட்டீங்களா? சொல்லுடா, நீ என்ன பண்ணுன? நான் என்ன செஞ்சேனா சொல்றேன் கேளுங்க. இந்த தடவை என்கிட்ட குதிரை விக்கிறதுக்காக ஒருத்தன் வந்தான். நானும் அப்படி இப்படின்னு கேள்விலாம் கேட்டு பரிசோதிச்சு பார்த்ததுல அது குதிரை இல்ல கழுதைன்னு தெரிஞ்சுது. அப்புறம் என்ன, அவனை அசிங்க அசிங்கமா திட்டி அனுப்பிட்டு அந்த கழுதைய மட்டும் நான் என் கூடவே வச்சுக்கிட்டேன். <laughs> புத்திசாலிடா நீ. ஆமா, என்னோட புத்திசாலித்தனத்தை பத்தி நீங்களா என்ன நினைச்சீங்க? சப்பாஷ்டா, இப்படிதான் புத்திசாலித்தனமா இருக்கணும். உனக்கு ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா என்கிட்ட கேளு, நான் சொல்லித்தரேன்.
ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது கிடையாது. டேய், உனக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா ரங்கராஜு அண்ணாவை மட்டும் கேளு, புரிஞ்சுதா அப்படின்னு சொன்னா லட்சம்மா.
ஆ சரிங்க அத்த.
அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருந்தாங்க. அன்னையிலிருந்து அந்த ஊரு முன்னேற்ற பாதையில போக ஆரம்பிச்சது. பாலவெல்லின்னு ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அங்க மக்கள் ரொம்ப எளிமையா வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த ஊர்லயே சந்திரம்மா அப்படின்னு ஒரு பிசுனாரி பொண்ணு இருந்தா. அவளை பத்தி ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் பல விதமா பேசிக்குவாங்க.
ஒரு நாள் அந்த ஊரோட பொதுக்கூடத்துல பணம் தேவைப்படுறவங்களுக்கெல்லாம் கடன் கொடுத்துட்டு இருந்தா சந்திரம்மா. ரங்கையா, ஏ ரங்கையா, பணத்தை வாங்கிட்டு போறது மட்டும் இல்ல, சரியான நேரத்துல அதை திருப்பியும் கொடுக்கணும்.
உங்க பணத்தை நான் வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறேம்மா? சரியா நேரத்துக்கு திருப்பி கொடுத்துருவேன். அம்மா சந்திரம்மா, எனக்கு கூட ஒரு ஆயிரம் ரூபாய் கடனா வேணும்மா.
ஆயிரம் ரூபாவா? அடேங்க அப்பா, போதுமா இன்னும் வேணுமா? நீ போன முறை வாங்கின கடனையே இன்னும் திருப்பி தரல, மறுபடியும் கடன் வேணும்னு வந்து நிக்கிற.
அது சந்திரம்மா, என்னோட நிலைமை அப்படிப்பட்டது.
நான் மட்டும் என்ன செய்ய முடியும்? பணமும் இல்ல ஒண்ணும் இல்ல. முதல்ல நீ வாங்கின கடனை திருப்பி குடு, அதுக்கப்புறமா பாத்துக்கலாம்.
அ சந்திரம்மா, என்னோட நிலைமை எப்படிப்பட்டதுன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த ஊர்ல உங்களை தவிர எங்களுக்கு பணம் கொடுக்க கூடியவங்க வேற யாரும் இல்ல.
ஓ, அப்படின்னா இந்த தடவை வட்டி ரெட்டிப்பு. சரி சந்திரம்மா, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே. அப்படி கதையெல்லாம் சொன்னா பத்தாது, வாங்கின பணத்தை இந்த தடவையாவது சரியான நேரத்துக்கு திருப்பி கொடு. அப்படி அவருக்கு பணம் கொடுத்து அனுப்புனா. இப்படி அந்த ஊர்ல தேவையுள்ள எல்லாருக்கும் கடன் கொடுத்து வட்டி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா சந்திரம்மா. ஒரு சின்ன கணக்கு கூட அவளோட வியாபாரத்துல தப்பாது. இது எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருந்த ஊர் மக்கள், பாத்தியா பத்மா, அந்த சந்திரம்மா பணம் இருக்குன்னு எவ்ளோ திமிரு காட்டுறா. ஆமா மதினி, ஒவ்வொரு காசுக்கும் எப்படி கணக்கு வச்சிருக்கா. ஆ, இப்படிப்பட்ட ஒரு கஞ்ச பிசினாரிய நான் பார்த்ததே இல்லம்மா. ஆமா, போகும்போது எல்லாத்தையும் மூட்டையில கட்டிக்கிட்டு போவா போல. சில விஷயங்களை கொஞ்சம் கண்டும் கண்டுக்காம விட்டா என்னதான் குறைஞ்சு போயிருமோ இவளுக்கு. ஆமா மதினி, நாளுக்கு நாள் இந்த சந்திரம்மாவோட கஞ்சத்தனம் அதிகமாயிட்டே தான் போகுது. ஆமா, சரி, நமக்கு என்ன, நம்ம ஜாகிரதையா இருப்போம். சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். ம் சரி. அப்படி பேசிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. சந்திரம்மா கூட ஊர்ல எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டு வீட்டுக்கு போனா. வீட்ல அவளுடைய கணவர் கோபாலம் இருந்தாரு.
சந்திரம்மா, வந்துட்டியா? வேண்டா வேண்டான்னு சொன்னாலும் எதுக்காக இப்படி இந்த வட்டி வியாபாரம் பண்ணிட்டு இருக்க?
நீங்க சும்மா இருங்கங்க, உங்களுக்கு ஒன்னும் தெரியாது.
சரி, ஒத்துக்கிறேன். ஆனா நம்ம வாழ்க்கை நல்லா தானே போயிட்டு இருக்கு. நமக்கு இப்போ எந்த கஷ்டமும் இல்ல, நம்ம நல்லா இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த கடன் வட்டி இந்த வியாபாரம்லாம் நமக்கு எதுக்கு சொல்லு?
ஐயோ ராமா, நீங்க எப்பதான் மாறுவீங்களோ என்னவோ. பணத்துல கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுல கிடைக்கும்? இந்த ஊர்ல பல பேருக்கு பண தேவை இருக்கு. அவங்களோட தேவைய நான் எனக்காக பயன்படுத்திக்கிறேன்.
ஆனா உன்னை பத்தி ஊருக்குள்ள எல்லாரும் ரொம்ப மோசமா பேசுறாங்க.
பேசிட்டு போட்டோம், நீங்க அதெல்லாம் கவலைப்படாதீங்க.
என்ன சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டேல்ல. நீ பிடிச்ச புடியில தான் நிப்ப.
அப்படின்னு சொல்லிட்டு கோபாலம் போயிட்டாரு. இப்படியே கொஞ்ச நாட்கள் சந்திரம்மாவோட வட்டி வியாபாரம் ரொம்ப நல்லபடியாவே போயிட்டு இருந்துச்சு. இந்த நேரத்துல இந்த கிராமத்துக்கு ஒரு இளைஞன் வந்தான். அவனுடைய பேரு சத்யம். அவன் சின்ன வயசுல இருந்தே பட்டணத்துல தங்கி படிச்சிட்டு இருந்தான். இப்ப படிப்பு முடிஞ்சு அவனோட ஊருக்கு வந்திருக்கான். அவனோட அம்மா லக்ஷ்மி. அவ ரொம்ப பாடுபட்டு உழைக்கக்கூடிய மனுஷி. தம்பி சத்யம், வந்துட்டியாப்பா? எவ்ளோ நாளாச்சுப்பா உன்னை பார்த்து.
ஆமாம்மா, நான் ஒரு வேலை விஷயமா நம்ம ஊருக்கு வந்திருக்கேன். அப்படியா? என்னப்பா அது? அம்மா, இதுதான் காலேஜ்ல என்னோட கடைசி வருஷம். அதனால இதுவரைக்கும் நம்ம கட்டின ஃபீஸை விட ரெண்டு மடங்கு அதிகமான பணம் இப்ப தேவைப்படுதுமா.
ஐயோ, இப்ப என்னப்பா பண்றது? அவ்ளோ பெரிய தொகைய நம்ம எப்படிப்பா புரட்ட முடியும் சொல்லு?
அ, எனக்கும் நம்ம நிலைமை புரியுதுமா. ஆனா யார்கிட்டயாவது நம்ம கடன் வாங்குவோம். ஆறு மாசத்துல கண்டிப்பா எனக்கு வேலை கிடைச்சிரும். அப்போ நம்ம வட்டியோட திருப்பி கொடுத்துடலாமா?
அது சரி தம்பி, ஆனாலும் இவ்ளோ பெரிய தொகை கடனா?
அம்மா, இப்படி யோசிச்சுட்டே இருந்தா எப்படிமா? எனக்கு தேவை இருக்குன்னு சொல்லும்போது நம்ம வேற என்ன செய்ய முடியும்?
நீ சொல்றது சரிதான்ப்பா. வா போய் சந்திரம்மாட்ட கேக்கலாம் அப்படின்னு அவ சொன்னதும் சத்யம் உடனே அவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு சந்திரம்மாவோட வீட்டுக்கு போனான்.
மா, சந்திரம்மா.
ஆ, வரேன் வரேன். யாரு?
அ- அம்மா வணக்கம்மா. என்னோட பேரு சத்யம். எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கடனா வேணும்மா. என்னோட மேல் படிப்புக்காக கேக்குறேன். தயவு செஞ்சு கொஞ்சம் கொடுத்து உதவுங்கம்மா. ஆ, முதல்ல இத சொல்லு. நீ இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்க. எப்ப வேணாலும் ஊரை விட்டு திரும்பி போயிடுவ. உன்னை நம்பி எப்படி பணம் கொடுக்கறது? ஆ, எங்க அம்மா இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்தவங்க தான். நான் எங்கேயும் போக மாட்டேம்மா. கண்டிப்பா உங்க பணத்தை திருப்பி தந்துருவேன்.
ஓ சரி, ஆனா உனக்கு வட்டி நாலு சதவிகிதம். சரியான நேரத்துல பணத்தை திருப்பி தரலன்னா வேற மாதிரி ஆயிடும். அதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கோ.
நாலு வட்டியா? இவ்ளோ வட்டி யாரும் கொடுக்க மாட்டாங்கம்மா.
வேண்டான்னா விட்டுட்டு போ. எல்லாருக்கும் என்னோட பணம் மட்டும் தேவை. ஆனா நான் சொல்றத மட்டும் யாரும் கேட்க மாட்டாங்க போல. நான் சொல்ற வட்டி உனக்கு சரிப்பட்டு வரும்னா வாங்கு, அப்படி இல்லைன்னா போயிட்டே இரு. அப்படி அவ கராரா சொல்லவும் வேற என்ன செய்யறதுன்னு தெரியாம சந்திரம்மா கிட்டயே பணத்தை வாங்கிட்டு போனாங்க. அவங்க போனதும் அங்க ஒரு வயசான விவசாயி வந்தாரு.
சந்திரம்மா, என்னோட பொண்ணுக்கு ஒரு நல்ல சம்பந்தமா கூடி வந்திருக்கு. பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படுது. வட்டி போடு. ஆனா என்னால தாங்கக்கூடிய மாதிரி வட்டி ஏதாவது போட்டு குடுமா.
அப்படி கண்ல கண்ணீரோட சொன்னாரு. சந்திரம்மா சின்னதா சிரிச்சுக்கிட்டே, கல்யாணம்னா கண்டிப்பா பண தேவை இருக்கும். அதோட நீங்க நம்ம ஊர்க்காரர் ஆயிட்டீங்க. உங்களுக்கு எதுக்காக நான் வட்டிக்கு கடன் கொடுக்கணும் சொல்லுங்க?
உனக்கு இவ்ளோ நல்ல மனசு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல சந்திரம்மா. அது சரி, நான் வட்டிக்கு பணம் தரல சரிதான். ஆனா உங்களோட வீடோ இல்ல நிலமோ ஏதாவது என்கிட்ட அடமானம் வைங்க, அப்ப நான் உங்களுக்கு பணம் தரேன்.
சந்திரம்மா, வீடு நிலத்தை அடமானம் வச்சா நானும் என் மனைவியும் அப்புறம் எப்படிம்மா பொழைக்கிறது?
பணத்தை திருப்பி தர முடியுங்கிற நம்பிக்கை இருந்தா உன் நிலத்தையோ வீட்டையோ அடமானம் வச்சுக்கோ, அப்படி இல்லாட்டி இங்கிருந்து போ. அப்படி கடுமையா சொல்லவும் ராமையா என்ன பண்றதுன்னு புரியாம அவரோட நிலத்தை அடமானம் வச்சு பணம் வாங்கிட்டு போனாரு. இப்படி சந்திரம்மாவோட வியாபாரம் என்னவோ பெருகிக்கிட்டே தான் போச்சு. ஆனா ஊருக்குள்ள அவள பேராசை புடிச்சவ, கஞ்ச பிசுனாரின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஊருக்குள்ள எதிர்பாராத ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. பாட்டி, விஷயம் தெரியுமா? இவ்ளோ நல்லவரா இருந்துகிட்டு இவ்ளோ பெரிய பாவம் பண்ணுவார்னு எதிர்பார்க்கவே இல்ல. என்ன நடந்துச்சு சுலோச்சனா? நீ இப்போ யார பத்தி என்கிட்ட பேசிட்டு இருக்க? அதான் நம்ம நாலாவது தெரு பீமு மாமா இருக்கார்ல, அவரை பத்தி தான் பேசுறேன். அப்படியா? இப்ப என்ன ஆச்சு அவனுக்கு? இன்னும் என்ன ஆகணும் பாட்டி, அந்த கஞ்சத்தனமான சந்திரமாவுக்கு பயந்து கடன் அடைக்க முடியாம ஊர்லயே தற்கொலை பண்ணிக்கலான்னு முயற்சி பண்ணாராம். அடப்பாவமே, நல்ல மனுஷனாச்சே. இவ்ளோ அவசரம் எதுக்கு அந்த மனுஷனுக்கு? கடன் அடைக்க முடியலன்னா கொஞ்சம் நேரம் கொடுங்கன்னு கேட்க வேண்டியது தானே. அந்த சந்திரம்மா பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்பாளா என்ன? ஆனா இப்ப அவரு நல்லா இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். அந்த பட்டணத்துல இருந்து வந்தானே ஒரு பையன், அவன்தான் அவரை காப்பாத்துனானாம். அப்படி இவங்க ரெண்டு பேரும் அவனை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. மறுபக்கம் சத்தியமும் அந்த ஊரு பெரியவங்களோட கலந்து ஏதோ பேசிட்டு இருந்தான்.
நம்ம எல்லாருமே சந்திரம்மா கிட்ட கடன் வாங்கி அவங்க கிட்ட அடிமையாயிட்டோம். இவ்ளோ கடன் வாங்குறாங்களே, என்னைக்காவது ஒரு நாள் யாருக்காவது ஒரு பைசா தானம் பண்ணிருப்பாங்களா?
கிழிச்சாங்க. ஒரு பிச்சைக்காரனு கூட ஒரு பைசா போட்டதில்ல. ஆனா நம்ம கிட்ட இருந்து மட்டும் வட்டிங்கிற பேர்ல நல்லா கறந்துக்கறாங்க.
சரி, இது வரைக்கும் நம்ம பயந்து வாழ்ந்ததெல்லாம் போதும். இனி நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு சங்கம் மாதிரி உருவாக்கி நமக்கு நாமே குறைஞ்ச வட்டியில பணம் கொடுத்து உதவிக்கலாம்.
இப்படி அவன் சொன்னதும் ஊர் மக்கள் எல்லாரும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அங்க இங்க அப்படி இப்படின்னு இந்த விஷயம் சந்திரம்மா காதுக்கு விழுது. கொஞ்ச நாட்கள்லயே அவளுக்கு நம்ம கிட்ட நிறைய ஏராளமான பணம் இருக்கு, ஆனா நமக்குன்னு மனுஷங்க யாருமே இல்ல அப்படின்னு புரிய வருது.
இப்பவாவது நான் சொல்றது புரியுதா சந்திரம்மா? பணம் மட்டும் இருந்தா போதாது, மனுஷங்க கிட்ட இருந்து மதிப்பும் வேணும்.
உண்மைதாங்க. நான் பணம் பணம்னு பணத்துக்கு பின்னாடி தான் போனேனே தவிர அன்பை இழந்துகிட்டு இருக்கேன்னு எனக்கு அப்போ புரியவே இல்ல. இப்போதான் அது மண்டையில உரைக்குது.
சரி, இப்பவாவது உனக்கு புரிஞ்சுதே, அது எனக்கு சந்தோஷம். இனியாவது இது எல்லாத்தையும் விட்டுடு.
ஆமாங்க, எனக்கு இப்போ நல்லாவே புரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி அவளே ஊர்ல அடுத்த நாள் ஒரு பெரிய மீட்டிங் ஒண்ணு ஏற்பாடு பண்ணுனா. ஊர்ல இருக்கிற எல்லாரும் அங்க வந்து சேர்ந்தாங்க. எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, நான் பண்ண தவறுகள் எல்லாம் இப்ப என்ன துரத்திட்டு வருது. நான் இந்த வட்டி வியாபாரத்தை இன்னையோட விட்டுடுறேன். அதோட என்னோட பணத்துல யாருக்காவது ஏதாவது உதவி தேவைன்னா நான் செய்யறேன். யாருக்காவது ஏதாவது அவசர பண தேவை இருந்தா வட்டியே இல்லாம கூட பணம் தரேன்.
என்ன சந்திரம்மா, இதெல்லாம் நிஜம்தானா? இது நீங்க தான் பேசுறீங்களா?
உண்மைதான், எனக்கு ஒரே ஒரு அவகாசம் கொடுத்து பாருங்க அப்படி சந்திரம்மா சொல்லவும் ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. என்ன, என் மேல நம்பிக்கை இல்லையா? இது வரைக்கும் என்ன பாக்குற எல்லாரும் என்ன கஞ்ச பிசுனாரின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இப்ப நான் முழுசா மாறி உங்க எல்லாருக்கும் முன்னாடியும் ஒரு வாய்ப்புக்காக கேட்டுட்டு இருக்கேன். அப்ப ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு
நிஜமா சந்திரம்மா, இத நாங்க எதிர்பார்க்கவே இல்ல. நீங்க திடீர்னு இப்படி மாறி போயிடுவீங்கன்னு.
முகத்துல சந்தோஷத்தோட சத்தியம் இப்படி சொன்னான்
இதுதான் உண்மையான வெற்றி. ஒரு மனுஷன் மாறுறதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. உங்களோட இந்த மாற்றம் நிறைய பேருக்கு அவங்களுக்குள்ள நம்பிக்கையை கொடுத்திருக்கும். சந்திரம்மா, உங்களோட இந்த மாற்றத்தால என் பொண்ணோட கல்யாணம் பிரம்மாண்டமா நடக்கும்னு தோணுது. ஆண்டவனுடைய அருள் உங்களுக்கு எப்பவும் இருக்கும். உங்களுக்கு எப்பவும் நல்லதே நடக்கும்மா.
அப்படின்னு கண்ல கண்ணீரோட சொன்னாரு ராமையா. பீமு கூட கண்ல கண்ணீரோட
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீ இவ்ளோ சீக்கிரமா எங்க நிலைமைய புரிஞ்சுக்குவேன்னு எதிர்பார்க்கல. <laughs> இதுதான் என்னோட சந்திரம்மா. காசு பைத்தியம் இல்ல, மனசு தங்கம்னா தங்கம், அப்படி மாறிட்டா.
அப்படின்னு சொன்னாரு கோபாலம். அதுக்கு சந்திரம்மா, என்ன கொஞ்சம் கொஞ்சமா மாத்துனது இந்த ஊருதான். என்ன நேசிச்சுது, என்ன கண்டிச்சுது, என்ன திட்டுச்சு, இப்போ திருந்துறதுக்கு மறு அவகாசமும் கொடுத்திருக்கு. இப்போதுல இருந்து என்கிட்ட இருக்கிற பணத்தை தனமா இல்லாம தானத்துக்காக செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஊருக்கு மத்தியில ஒரு பெட்டி வச்சு அதுக்கு இலவச நிதி உதவி அப்படின்னு பேர் வச்சு அதுக்குள்ள பத்தாயிரம் ரூபாயும் வச்சு யாருக்காவது இப்ப அவசரமா தேவைப்பட்டா முன்னாடி வந்து எடுத்துக்கலான்னு சொன்னான். இதோ பாரு பாட்டி, பெரியம்மா, மதினி, இன்னையிலிருந்து நீங்க அரிசி பருப்பு எது தேவைன்னாலும் என்னோட வீட்டுக்கு வரலாம். <laughs> சந்திரம்மாக்கு பெரிய மனசு, உன்கிட்ட வராம நாங்க வேற எங்க போவோம்னு சொல்ல <laughs> அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. எல்லாரும் சந்திரம்மாவோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்தாங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எதையும் மனசுல வச்சுக்காம உங்களுக்கு நிஜமாவே பண தேவை ஏதாவது இருந்ததுன்னா என்கிட்ட வந்து கேளுங்க. சரி சந்திரம்மா அப்படி எல்லாரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அன்னையில இருந்து சந்திரம்மா தேவைன்னு அவகிட்ட வர்றவங்களுக்கெல்லாம் இல்லன்னு சொல்லாம அவளால என்ன முடியுமோ அந்த உதவிய செஞ்சிட்டு இருந்தா. முதல்ல எல்லாம் பேராசக்காரி பிசுனாரின்னு பேர் வாங்கின சந்திரம்மா இப்போ புண்ணியாத்மா அப்படின்னு எல்லாரும் அவளை புகழ்ற நிலைமைக்கு வந்தா. பிசுனாரித்தனத்தினால பணம் சேர்க்கறவங்களோட வாழ்க்கையில என்னைக்குமே மதிப்பு இருக்காது. பெருந்தன்மையா யாரு வாழ்றாங்களோ அவங்களதான் உலகம் மதிக்கும்.